Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான செய்முறையில் மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அந்த வகையில் வந்து நம்ம இன்றைக்கி இந்த ரெண்டு பொடி வகைகளும் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி எப்படி அரைச்சி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலையே மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் அரைக்கிறதுக்காக நான் வந்து மல்லியும் மிளகாயும் வந்து வெயிலில் காய வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துட்டு இது வறுத்து எப்படி அரைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாங்க.
இப்போ வந்து நம்ம மல்லி வறுக்கிறதுக்கு அடுப்பான் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டோங்க. மல்லி வந்து நம்ம காஞ்சிட்டு இருந்த மல்லி எல்லாமே இந்த மாதிரி எடுத்து நல்லா பொடிச்சு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இதை வந்து நம்ம கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். மல்லித்தூள் அரைச்சி வைக்கும்போதே இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும். அதே டைமில் வந்து நல்ல மணமாக இருக்குங்க. நம்ம வெயிலில் நல்லா காய வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே வறுபட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. அந்த நிறமெல்லாம் கொஞ்சம் மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதே டைமில் நல்லா மணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம கம கமன்ட்டு ஒரு மணம் வருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மீதி இருக்கிற மல்லியும் இதே மாதிரி இந்த அளவு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க.
இதே மாதிரி நம்ம எல்லா மல்லிகளும் வறுத்துக்கலாங்க. மல்லி வந்து எல்லாமே வறுத்துட்டேங்க. வறுத்து இந்த மாதிரி ஆற வச்சுருக்கேங்க. இது ஆறட்டும். மிளகாய் வந்து நல்லா ஒரு 1.5 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த மிளகாய் வந்து இப்போ நல்லா காய வச்சிட்டேங்க. ஒரு 2 நாள் வச்சு நல்லா காய வச்சாச்சு. இந்த மிளகாய் வந்து வறுக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, நல்லாவே காஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அப்படின்னா உடையுது பாருங்க. இதுதான் நம்மளுக்கு இப்படி காய்ச்சதுனாலே போதும். இப்போ வந்து நம்ம இனி என்ன பண்ணணும்னா, இந்த மிளகாய் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் இடித்து எடுக்கணுங்க. இப்படியே கொண்டு போனால் இங்கெல்லாம் மிஷினில் அரைக்கிறது இல்லை, கொஞ்சம் லைட்டாக இடித்து கொண்டு போனோம்னா தான் அரைக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி இடிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மிளகாய் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டேங்க. இது வந்து இப்போ நம்ம இடிச்சுக்கலாங்க. இப்போ மிளகாய் வந்து ஓரளவுக்கு நல்லா இடிச்சிட்டோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மிளகாயுமே நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாங்க.
மல்லி வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாமே அரைக்க கொண்டு போகிறேங்க. மிளகாய் இடித்தது ஒரே காரங்க. மிளகாய் இடித்து இந்த மாதிரி ஒரு கவரில் சேர்த்திட்டேங்க. இதை அரைச்சதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் கொண்டு போகும்போது இந்த மாதிரி கவரில் போட்டு கொண்டு போயிட்டு அங்கே அரைக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் மாற்றிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாமே நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
மிளகாய் மல்லி எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ தனித்தனியாக நான் வந்து ஒரு பேப்பரில் போட்டு ஆற வச்சுருக்கேங்க. அங்கே மிஷினில் அரைக்கிற பக்கமே கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போட்டு கொடுத்தாங்க. இருந்தாலும் அந்த சூடு போக வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கிறது நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு சம்படத்தில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு அரைச்சோம் அப்படின்னா நல்லா ஒரு 6 மாதம் வரைக்கும் வருங்க. 6 மாதம் ஆனாலுமே இந்த பொடி வந்து கெட்டு போகாதுங்க. சரிங்களா?
எனக்கு நான் செஞ்ச இந்த பொடி வகைகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.